ஓம் சுவாமியே ஓம் கன்னிமூல கணபதி பகவானே ஓம் அச்சன் கோவில் அரசே ஓம் அதிர்வேட்டை பிரியனே ஓம் அப்பாச்சி மேடே ஓம் ஹரிகர சுதனே ஓம் அலங்கார பிரியனே ஓம் அழுதா நதியே ஓம் அழுதமலை ஏற்றமே ஓம் அன்னதான பிரபுவே ஓம் ஆபத்தில் காப்பவனே ஓம் ஆதிசக்தி மகனே ஓம் ஆரியங்கா வையாவே ஓம் ஆறுமுகன் சகோதரனே ஓம் இஞ்சிவரை கோட்டையே ஓம் இச்சை தவிர்ப்பவனே ஓம் இருள்காட்டின் ஜோதியே ஓம் இன்தமிழ் சுவையே ஓம் ஈசனின் திருமகனே ஓம் ஈடில்லா தெய்வமே ஓம் உடும்பரை கோட்டையே ஓம் உண்மை பரம்பொருளே ஓம் உத்தமனே சத்தியனே ஓம் உத்திரத்தில் உதித்தவனே ஓம் உரல் குழி தீர்த்தமே ஓம் உலகாலும் காவலனே ஓம் ஊமைக்கருள் புரிந்தவனே ஓம் ஊழ்வினை அழிப்பவனே ஓம் எங்கள் குல தெய்வமே ஓம் எரிமேலி சாஸ்தாவே ஓம் எருமேலி வாசனே ஓம் ஏகாந்த மூர்த்தியே ஓம் ஏழை பங்காளனே ஓம் ஐங்கரன் தம்பியே ஓம் ஐந்து மலை கதிபதியே ஓம் ஐயப்பா தெய்வமே ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே ஓம் ஒப்பில்லா திருமணியே ஓம் ஒளிரும் திருவிளக்கே ஓம் ஓங்கார பரம்பொருளே மோதும் மறைபொருளே ஓம் கண்கண்ட தெய்வமே ஓம் கரிமலை ஏற்றமே ஓம் கடுத்த சாமியே ஓம் கரிமலை இரக்கமே ஓம் கரியிலந்தோடே ஓம் கருப்பண்ண சுவாமியே ஓம் கலியுக வரதனே ஓம் கல்லிடும் குன்றே ஓம் கற்பூர பிரியனே ஓம் கற்பூர ஜோதியே ஓம் காந்தமலை ஜோதியே ஓம் கலைக்காட்டி நிலையமே ஓம் குருதட்சணை அளிப்பவனே ஓம் குருமகன் குறை தீர்த்தவனே ஓம் குருவின் குருவே ஓம் குளத்துப்புழை பாலகனே ஓம் சகலகலா வல்லவனே ஓம் சக்தி பூஜை கொண்டவனே ஓம் சபரிக்கருள் செய்தவனே ஓம் சபரி பீடமே ஓம் சரங்குத்தி ஆளே ஓம் சரணகோஷ பிரியனே ஓம் சர்க்குருநாதனே ஓம் சாந்த ரூபனே ஓம் சாந்தி தரும் பேரழகே ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே ஓம் சிவவைணவ ஐக்கமே ஓம் சிவன்மால் திருமகனே ஓம் சிறியான வட்டமே ஓம் தாய் நோய் தீர்த்தவனே ஓம் திரு மம்மியின் புண்ணியமே ஓம் திரு ராமர் பாதமே ஓம் திருவேணி சங்கமே ஓம் தீபஜோதி திருவொளியே ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே ஓம் தீவினை அழிப்பவனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் துளசிமணி மார்பனே.
சரணமையப்பா.
ஓம் நாகராஜா பிரபுவே.
சரணமையப்பா.
ஓம் நித்திய பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
ஓம் நிறை உள்ளம் தருபவனே.
சரணமையப்பா.
ஓம் நீலா வாஸ்திரியே.
சரணமையப்பா.
ஓம் நீலிமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் நெய்ய அபிஷேகனே.
சரணமையப்பா.
ஓம் பகவானின் சன்னதியே.
சரணமையப்பா.
ஓம் பக்தர்கள் இன்பனே.
சரணமையப்பா.
ஓம் பதினெட்டாம் படியே.
சரணமையப்பா.
ஓம் பந்தள மாமணியே.
சரணமையப்பா.
ஓம் பம்பா நதி தீர்த்தமே.
சரணமையப்பா.
ஓம் பம்பா விளக்கே.
சரணமையப்பா.
ஓம் பம்பையில் பிறந்தவனே.
சரணமையப்பா.
ஓம் பரவச பேருணர்வே.
சரணமையப்பா.
ஓம் பழவினைகளை ஒழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் பாவம் எல்லாம் அழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் புலிப்பாலை கொடந்தவனே.
சரணமையப்பா.
ஓம் பிரியான வட்டமே.
சரணமையப்பா.
ஓம் பேதமையை ஒழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் பொன்னம்பல வாசனே. ஓம் மகர ஜோதியே. ஓம் மணிகண்ட பொருளே. ஓம் மஞ்சமாதா திருவலே. ஓம் மாளிகைப்புற தம்மனே. ஓம் வான்புலி வாகனே.
சரணமையப்பா.
ஓம் வாவரின் தோழனே.
சரணமையப்பா.
ஓம் வில்லாளி வீரனே.
சரணமையப்பா.
ஓம் விபூதி பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் வீரமணி கண்டனே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாதும் செய்த சகல குற்றங்களை மன்னித்து காத்து ரட்சிக்க வேண்டும். காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் மடக்கியாலும் சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும் ஸ்ரீ ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் எங்கள் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.